இந்த மனு தர்மத்தில் சொல்கிறாங்க பார்த்தியா, ஜாதி வர்ணாசிரமம், இதுதான் விஷச்செடி, வேட்டை நாயின்றது இதை செயல்படுத்துகிறாங்க பாரு இவங்களே தான். இது இருக்கிற வரையிலும் இந்தியாவை எந்த கொம்பும் காப்பாற்றவே முடியாது. இப்போ இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு என்ன கஷ்டமாக இருக்குன்னா, அன்றைக்கி படிக்கலை, ஏன் படிக்கலைன்னா இவன் படிக்க விடலை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆரிய பிராமணர்கள் நாங்கள் தான் படிக்கணும், மற்றவரெல்லாம் படிக்கக்கூடாது, இருக்கக்கூடிய வேலைகள்லாம் போய் பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கல. ஆனால் இந்த நாளில் பாருங்கள், ஒரு குழந்தை அம்மாவுடைய வயிற்றுலேருந்து பிறந்த உடனே தொப்புள் குறி அறுத்து கட்டிலில் படுக்க வச்சோடனே மறுநாளே ப்ரீ கேஜி, எல்கேஜி, யூகேஜி பால்வாடின்னு கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. பள்ளிக்கூடம் படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க, என்னென்னவோ படிக்கிறாங்க. இவ்வளோ உள்ள படிக்கிறாங்களே, கொஞ்சமாச்சும் அறிவு வளராதா? இவன் சொன்னதெல்லாம் எப்படி நம்மளால் அப்படியே ஏற்றுக்க முடிஞ்சுது? அன்றைக்கி படிக்கல, சரி பரவாயில்ல, இவன் சொன்னதை தான் நம்பி ஆகணுன்ற ஒரு விதியாக இருக்குது. இன்றைக்கி இந்தியா சுதந்திர நாளாயிடுச்சு, பெரிய நாளாக இருக்குது, பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாருமே படிச்சிருக்கோம். கொஞ்சமாவது சிந்திச்சு இந்த விஷ செடிகளையும் வேட்டை நாய்களையும் விரட்டி விடக்கூடிய வேலை என்னன்னு யாருன்னா யோசிக்கிறோமா? யோசிக்கலை. நான் இவங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. நான் தலையில் பிறந்தா நான் தான் பெரிய ஜாதிக்காரன் அப்படின்னு வேற சொல்கிறான். ஏய், இங்கே யாருமே தலையில் பிறக்கலடா, எல்லாருமே தரையில் தான் பிறந்தோம். தரையில் பிறந்தோம் எப்படி பெரிய ஆள் ஆகிட முடியும்? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவன் தலையை தான் உடச்சி பார்க்கணும். உள்ள மூளை தான் இருக்கா, இல்லை புழுகு மூட்டைகளை இன்னும் நிறைய கட்டி இன்னும் வச்சுருக்கீங்களேன்னு. திருந்துங்களா.